வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். தீய சக்திகள் நம் ஆன்மீக முன்னேற்றத்தில் நாம் தீர்மானமான அடி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முறையும் கண்ணுக்கு புலனாகாத இறைவனின் எதிரிகளான தீய சக்திகள் பழிவாங்க முயற்சி செய்கின்றன. நம் ஆன்மாவை அவற்றால் காயப்படுத்த முடியாத போது அவை உடலை தாக்குகின்றன. ஆனால் இறைவன் நம்முடன் இருப்பதனால் அத்தீய சக்திகளின் முயற்சிகள் எல்லாம் வீணாக போய் இறுதியாக அவை தோற்கடிக்கப்படுகின்றது. தீய சக்திகள் தீய சக்திகளின் தொந்தரவிற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்க கூடாது. ஒரு சிறு உணர்வற்ற நிலையை கூட அவை சாதகமாக எடுத்துக்கொள்ளும். பொறாமை, சுயநலம் சார்ந்த அதிருப்தி, பிறரை புண்படுத்தும் தற்பெருமை ஆகியவைதாம் ஒருவரை தெய்வீக சக்தியின் பாதுகாப்பில் இருந்து வெளியே இழுத்து அவரின் உணர்வு நிலையை தீய சக்திகளின் தாக்குதலுக்கு உள்ளாக்க வழிவிடுகின்றன. தீய சக்திகள் இத்தகைய தவறான இயக்கங்கள் நம்முள் நடைபெற அனுமதிக்காமல் விலகினால் தீய சக்திகள் பாதிப்புகளில் இருக்கும் அதன் மோசமான விளைவுகளிலிருந்து நாம் நம்மை விலக்கிக் கொள்ள வேண்டும். தீய சக்திகளை பற்றி எப்பொழுதும் நினைத்து கொண்டிருப்பது, அவற்றிற்காக பயப்படுவது மிகவும் ஆபத்தான பலவீனமாக ஆகும். அதான் நம்ம இப்போ தொலைக்காட்சி பார்க்குறதா இருந்தாலும் கூட, செய்தித்தாள் படிக்கிறதாக இருந்தாலும் கூட, நல்லவற்றையே நாம் காதுகள் கேட்க வேண்டும், நல்ல விஷயங்களை நாம் பார்க்க வேண்டும். அது நம்ம மனசில் பதியும். பயங்கரமான அகோரமான நிகழ்வுகள் அந்த மாதிரி நம்ம பார்க்கும் பொழுது அதுதான் நம்ம மனசில் நிற்கும். இப்போ ஊருக்கு போகிறோம், நம்ம கதவை பூட்டிட்டு வீட்டை பூட்டி பாதுகாப்பாக வச்சுட்டு நம்ம போகிறோம். ஆனால் ஊருக்கு போன பிறகு கூட நம் எண்ணங்கள், நம்ம வீட்டில் நகை வச்சுருக்கோம், பணம் வச்சுருக்கோம், திருடன் வருவானோ, யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்களோ என்ற எண்ணங்கள் தான் தீய சக்திகள். அந்த எண்ணங்கள் நம்மிடம் பதியும் பொழுது அந்த பாசிட்டிவ் எண்ணங்கள் தான் நடக்கும். அதுதான், அதாவது நம்ம எண்ணம் எது நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். தீய சக்திகள் வந்து சில இரவு நேரங்களில் சிலவங்க வந்து பயப்படுவாங்க. இரவு தூங்கும்போது கெட்ட கனவுகளாக வருகின்றது, என்னால் தூங்க முடியல, பலவித குழப்ப நிலைகள் மனசில் வந்து அரித்து எடுக்கும். படுக்கும்போது தான் குடும்பத்தில் இருக்கிற அனைத்து விஷயங்களையும் அவங்க கற்பனை செய்து கொள்வார்கள். தன் மகன் இப்படி நடந்து கொண்டான், மருமகள் இப்படி நடந்து கொண்டான், தன் குடும்பத்தில் இப்படி நிகழ்வுகள் நடக்கின்றன, யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க, உறவுக்காரர்கள் ஏதாவது சொல்லிட்டாங்க, இப்படி அவங்களுக்கு பலவித எண்ணங்கள். பகலில் நடக்கிறதெல்லாம் நைட்டில் நினச்சி பார்ப்பாங்க. அப்போ வந்து அது வந்து நெகட்டிவ் தான். அது வந்து அந்த மாதிரி நினைவுகளை அழித்து விட வேண்டும். எந்த எண்ணம் நம் மனசை காயப்படுத்துதோ அந்த எண்ணத்தை ரிங்காரம் போடக்கூடாது நம் மனது. அதை அப்படியே அழித்து விட்டு இறைவனை இந்த மாதிரி கெட்ட கனவுகள், கெட்ட நிகழ்வுகள் என்னை வந்து சேரக்கூடாது, என் மனசு வந்து தூய்மையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், நான் இரவு நேரம் வந்து உங்களோட துணையுடன் நான் நிம்மதியாக தூங்கி எழுந்திருக்கணும் என்று அவங்க கிட்ட பிரார்த்தனை வைத்து நீங்கள் தூங்குனீங்கன்னா கண்டிப்பாக நாளாக நாளாக உங்களிடம் உள்ள அந்த நெகட்டிவ் எல்லாமே அழிஞ்சிடும். உங்கள் மனசு வெறுமன அமைதியாக இருக்கும். அதுதான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. எப்பவுமே வந்து தீயதை நினைக்காதீங்க, தீய விஷயங்களை பார்க்காதீங்க, தீய நிகழ்வுகளை பார்க்காதீங்க, தீய வார்த்தைகளை கேட்காதீர்கள் என்று சொல்கிறாங்க. பேய் படம் பார்க்குறோம். அந்த படம் பார்க்கும்பொழுது அதை ஒரு உணர்வுகள் நம்மையும் தாக்க செய்யும். அப்போ வந்து பகலில் பார்த்துருவோம், இரவு நேரம் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்த அந்த காட்சிகள் நமக்கு வந்து தோன்றும். அப்போ பயம் வந்து நமக்கு கீலியாக இருக்கும் ஒரு மாதிரி அந்த மனசில் அது பதிஞ்சிடுது இல்லைங்களா? அந்த படத்தில் வந்து ஆண்டு பார்க்கும்போது அந்த மனசில் பதியுது. இரவு நேரம் தான் அந்த பயம் நமக்கு வரும். அதனால தான் அந்த மாதிரி நிகழ்வுகளை பார்க்காதீர்கள் என்று சொல்லப்படுகின்றன. தீய சக்திகளை பற்றி எப்பொழுதும் நினைத்து கொண்டு இருப்பதும் அவற்றிற்காக பயப்படுவதும் மிகவும் ஆபத்தான பலவீனமானதாகும். அதையே நினச்சிட்டு இருந்தால் நம்ம உடம்பு என்ன ஆகும், மனசு என்ன ஆகும்? மனசு எப்பவுமே ரிலாக்ஸாக இருக்கணும். மனசு வந்து எப்பவுமே அமைதியாக இருக்கணும். பகலில் வந்து சிலவங்க வந்து பகல்லலாம் பேச மாட்டாங்க, அன்றாடம் எப்பவும் போல் இருப்பாங்க. நைட்டு ஆனால் தான் அவங்க பலவித கவலைகள் வரும். அதனால் அவங்க தூக்கம் கெடும். தானும் தூங்காமல் மற்றவர்களையும் தூங்க வைக்க மாட்டாங்க. தன்னோட கவலைகளை பகிர்ந்துப்பாங்க. அது தவறான ஒரு விஷயம். இரவு நேரத்தில் எந்த ஒரு விஷயங்களையும் நம்ம பகிர்ந்து கொள்ளக்கூடாது.
பேசுறதுக்கு நேரம் இல்லைன்னா அனைத்துமே நம்ம பகல்லே பேசி முடிச்சிட்டோம் என்னை இரவு நேரம் அமைதியான உறக்கம் வேண்டும் என்று நம் பிரார்த்தனை செய்து நம்ம தூங்கும்போது அமைதியான உறக்கம் நமக்கு கிடைக்கும். தீய சக்திகள் உலகில் பொறுத்து கொள்ளப்படுகின்றன. ஏனெனில் அவை மனிதர்களின் நேர்மையை சோதிக்கின்றன. மனிதன் முழுமையாக நேர்மையுள்ளவனாக மாறும் பொழுதே அவை போய்விடும். ஏனெனில் அவை இருப்பதற்கான காரணம் எதுவும் அப்பொழுது இருக்காது. அமைதியான அனைத்தையும் இறைவனுக்கே சமர்ப்பணம் செய்யக்கூடிய இறைவனின் ஊழியனாகவும் அத்தெய்வீகத்தை வெளிப்படுத்தும் குருவின் தொண்டனாகவும் இருக்க வேண்டும். உன்னுடைய தற்பெருமைக்கு நீயாகவே கற்றுக்கொண்ட பொருளற்ற குறிக்கோளுக்கு அடிமையாகி விடுவாய். மேலும் பல வியப்பூட்டும் மாய தோற்றங்களை காட்டி உன்னை தன் ஆளுகைக்குள் கொண்டு வர உன்னை மயக்குகின்ற ராட்சச சக்திகளின் கைகளில் பொம்மையாகி விடுவாய். இதில் அவை எப்பொழுதும் தோற்பதில்லை. தீய சக்திகள் சரியான முறையில் எதிர்கொள்ளப்பட்டால் அசிங்கமானதும் பொய்மையானதுமாகிய அனைத்தும் மறைந்துவிடும். அங்கே உண்மையும் அழகுமே தங்கும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தீய எண்ணங்கள் இல்லாமல் தீய சக்திக்கு நாம் அதுங்க ஆட்கொள்ளும்படி நாம் இல்லாமல் இருக்கணும்னா இறைவனை எப்பவுமே பிரார்த்திக்கணும். இரவு படுக்கும் பொழுது 5 நிமிடம் அவங்களுக்காக ஒதுக்கி, நான் இன்று உங்களுடைய பாதுகாப்பில் நானும் என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த அனைவரும் உறங்க வேண்டும். வீட்டில் உள்ள தீயவை தீய சக்திகள் அனைத்தும் இந்த இல்லத்தில் இருந்து விலக வேண்டும். உங்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு எப்பவுமே வேண்டும் என்று நம் பிரார்த்தனை செய்து நாம் படுத்துக்கிட்டே தொடர்ந்து இந்த வழிமுறையை நம்ம பயன்படுத்தி வந்தால் கண்டிப்பாக நம்ம மனசு அமைதி பெறும். இரவு நேரம் நல்ல உறக்கம் வரும் என்பதை நம்மால் உணர முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.